சம்மந்தி, நான் ஏன் ஓல்டேஜ் ஹோம் போனோம்? எனக்கு கடைசி காலம் வரைக்கும் காப்பாத்த சிங்கக்குட்டி மாதிரி ரெண்டு பசங்க இருக்காங்க. அது மட்டும் இல்ல, எனக்கு பொண்ணு இருக்கா, எல்லாத்துக்கும் மேல என் மருமக இருக்கா. ஏங்கங்கா, நீ என்ன பாத்துக்க மாட்டியா?
ஆ, நல்லா பாத்துக்குவேன் மாமா. ஆ.
ம், பாத்தீங்களா சம்மந்தி, இப்படி ஒரு மருமக இருக்கும்போது நான் ஏன் ஓல்டேஜ் ஹோம் போனோம்?
சம்மந்தி, நீங்க இன்னும் இந்தியன் மென்டாலிட்டிலேயே இருக்கீங்க. ஃபாரின்ல இதெல்லாம் ரொம்ப சகஜம்.
ஓ,
அங்கெல்லாம் பிள்ளைகளுக்கு தொந்தரவா இருக்க கூடாதுன்னு பெத்தவங்க தானாவே ஓல்டேஜ் ஹோமுக்கு போயிடுறாங்க.
ம் ம்
இப்ப நம்ம நாடு மெல்ல மெல்ல ஃபாரினா மாறிக்கிட்டு இருக்குது. அந்த மாற்றத்தை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ம்.
சம்பந்தி, வெளிநாட்டுல எல்லாம் குழந்தையா இருக்கும்போதே குழந்தைய கிரச்சில் கொண்டு போய் விட்டுருவாங்க. அதே குழந்தைங்களுக்கு பதினேழு பதினெட்டு வயசு ஆகும்போது அவங்கள பெத்தவங்களை ஓல்டேஜ் ஹோம்ல கொண்டு போய் விட்டுருவாங்க. ஆனா இந்தியா அப்படி இல்லை. இங்க பாசத்துக்கு மரியாதை கொடுக்குற ஊரு. நான் மண்ணின் மைந்தன், நீங்க எப்படி ஆன்டி நேஷனலா? வெளிநாட்டுல இருக்கிறவங்க நம்ம கல்ச்சர் மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறாங்க. நீங்க என்னடானா எதெல்லாம் வேணான்னு அவன் விட்டானோ அதெல்லாம் கல்ச்சர்னு தூக்கின்னு வந்து நிக்கிறீங்க. இதை சொல்லவே உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? இதை பாருங்க, மத்தவங்க எப்படியோ என்னை பொறுத்த வரைக்கும் என் பசங்க என்னைக்குமே என்னை ஓல்டேஜ் ஹோம் போக விட மாட்டாங்க.
ஆ ஆ ஆ சம்மந்தி, இவ்வளவு வெள்ளந்தியா இருக்கீங்களே, உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியல. பாவம்.
சம்பந்தி, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது. சும்மாவே அப்பனும் பசங்களும் இந்த வீட்டை வச்சு சண்டை போட்டுக்கிறாங்களே, எப்படி இவனை வச்சு காப்பாத்துவாங்கன்னு யோசிக்கிறீங்க.
எப்படி கண்டுபிடிச்சாரு?
தப்பு. இந்த வீட்டை விற்கிற பிரச்சனையெல்லாம் இப்ப சமீபத்துல வந்ததுதான். அதை நானும் என் பசங்களும் பேசி தீர்த்துப்போம். நான்னா என் பசங்களுக்கு எவ்வளவு உசுறு தெரியுமா? அவனுக்கு ஒரு எட்டு வயசு இருக்கும். ஆபீஸ் விஷயமா நான் ஒரு பத்து நாள் வெளியூர் போகணும்னு சொன்னேன், அவ்வளவுதான். அதை கேட்டதிலிருந்து அழ ஆரம்பிச்சவன் தான். சரிடா நான் ஊருக்கு போகலன்னு சொன்னப்புறம் தான் அழுகைய நிறுத்தினான். அப்படிப்பட்டவன் என் பையன்.
அப்பா எவ்வளவு நல்லவரா இருக்காரு, ஆனா நம்ம கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம நடந்துக்கிறோம்.
மாப்பிள்ளைக்கு குத்தம் உள்ள மனசு குறுகுறுங்குது, அதான் போயிட்டாரு. இவர் என்னடானா புள்ள புராணம் பாடுறாரு.
சம்பந்தி,
ஆ
அந்த அளவுக்கு பாசமா இருந்த என் பசங்க இப்போ கொஞ்சம் கெட்டு போயிட்டாங்க. செருக்க சரியில்லை.
ஆனா எப்படி என் பசங்களை சரி பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
அது கரெக்ட் தான். நீங்க உங்க பிள்ளைகளை சரியான பாதைக்கு கொண்டு வந்துருவீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ம் ம் ம்.
எம்மாடி, அப்பாவுக்கு லஞ்ச் ரெடி பண்ணிட்டியா?